Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா கோஸும் வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களாங்க? நான் இப்போ கோஸை வச்சு கோஸ் பொரியல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு நம்ம கோஸை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். வாங்க, கோஸை வந்து குட்டி குட்டியாக நம்ம நறுக்கிப்போம். இதுக்கு முன்னாடி நான் கோஸ் வீடியோ போட்டதில்லைன்னு நினைக்கிறேன். அதனால தாங்க நான் இந்த கோஸ் வீடியோ போடுறேன். பசங்களுக்கு வந்து இந்த சம்மர் சீசனில் செஞ்சு கொடுங்க நீர் சத்துள்ள காய்களெல்லாம். கோஸ் வந்து உடம்புக்கு நல்லது. அது வெறும்னா கொடுத்தா கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. பைல்ஸ் உள்ளவங்களாம் சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே பச்சையாகவே சாப்பிட சொல்லுவாங்க டாக்டரு. அதனால தான் நான் இப்போ கோஸ் பொரியல் செஞ்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், கோஸை குட்டி குட்டியாக நறுக்கியாச்சு. எடுத்து வச்ச வெங்காயமும் நறுக்கியாச்சு. ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஊற்றிருக்கேங்க. இப்போ கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இந்த உளுத்தம்பருப்பு வந்து கோல்டன் கலர் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காய காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு க மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன்ப்பா. அது குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் குட்டி குட்டியாக. இப்போ அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனலில் டூ கே சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே உங்களால் மட்டும்தான். இன்னும் கீப் சப்போர்ட்டிங் பண்ணுங்கள். எனக்கு மறக்காமல் லைக் பண்ணி சொல்லுங்கள். எல்லா வீடியோக்கும் நான் பிடிச்சிருந்ததுன்னா இன்னும் புது புது வீடியோஸ்லாம் நம்ம பண்ணி போட போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றிப்பா. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. நல்லா வெங்காயம் வதங்கினதும் நம்ம கோஸை வந்து நறுக்கி வச்சுருக்க கோஸை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த வெயில் சீசன்லாம் நிறைய செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு உடம்புக்கு நல்லது. அவங்க பச்சையாக கேட்டாலும் கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றுத்துக்கு ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிட்டு பிள்ளைங்களுக்கு கொடுங்க சாப்பிட சொல்லி. பாருங்கள், கோஸை வந்து அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா நம்ம கலந்து விடலாம். ஃபஸ்ட்டு அது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை வந்து அந்த நம்ம தாளிச்சு விட்டது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம். முதல்ல அந்த எண்ணெயிலே லைட்டாக வதங்கிட்டும்பா. அப்புறமா நம்ம இதுக்கு தேவையான உப்பு அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கோஸ் வந்து எண்ணெயிலே வதங்குறது உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போது நல்லா ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், இந்த கோஸுக்கு தேவையான அளவுக்கு. இப்போது அதை வந்து நல்லா சே இது கூடவே உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன்ப்பா. ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் போட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த கோஸில் வந்து அந்த மஞ்சள் எல்லாம் வந்து கலந்து நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து அந்த கோஸில் ஒரு ஸ்மெல் இருக்கும், அது போய் நம்மளுக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் வெந்து வரும்போது. அதனால தான் மஞ்சள் தூள் போடுறாங்க. இப்போ அந்த கோஸை வந்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நான் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அதை ஃபுல்லாக அந்த உப்பு கிப்பு எல்லாம் படுற மாதிரி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸு. ஏன்னா கோஸ்லேயே தண்ணி விடுன்றதுனால நான் அதிகமாக தண்ணி விடலப்பா, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் நான் தண்ணி விட போகிறேன். இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் உங்களுக்கு தண்ணி எடுத்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி எடுத்துருக்கேன். அதையும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. கோஸ் வந்து நல்லா வெந்து வந்ததும் நம்மளுக்கு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இது வந்து காரக்குழம்பு இந்த மாதிரி காரமாக சாப்பிடுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வத்த குழம்பு இது அதுக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம அல்டிமேட்டாக இருக்கும்ப்பா கோஸ் பொரியல். தயிர் சாதத்து கூட கூட சாப்பிட்லாம், செம்மையாக சூப்பராக இருக்கும். செஞ்சோடனே அதை சாப்பிட்டு பாருங்கள், அது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும் கோஸ் பொரியல். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு அந்த தண்ணியெல்லாம் வற்றி வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வேக விட்டோம்னா நம்மளுக்கு கோஸ் பொரியல் ரெடி ஆயிரும். பாருங்கள், கவாசி வெந்துருச்சு. இப்போ வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் ஒரு அரை அரை இது அளவுக்கு நான் தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன்ப்பா, அரை பத்த அளவுக்கு. இப்போ பாருங்கள், தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இப்போ வந்து லாஸ்ட்டில் அதை ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு கலந்து விட்டுருங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு. அப்போ தான் வந்து அந்த தேங்காய் சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் அந்த கோஸ் கூட. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த தேங்காய் துருவலை போட்டு கலந்து விட்டுடுங்க. நம்மளுக்கு சூப்பரான சுவையான கோஸ் பொரியல் ரெடி. இதே மாதிரி இன்னொரு ஒரு புது வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கு இப்போ டூ கே சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கோம். இன்னும் மென்மேலும் போக உங்களை ஆதரவு கொடுங்க. இன்னும் புது புது வீடியோஸ்லாம் பண்ணி போடுறேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கருவாட்டு குழம்பு போடுங்க சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. நான் ஆல்ரெடி போட்டிருக்கேனா என்னன்னு தெரில, நான் உங்களுக்காக நான் பண்ணி போடுறேன். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க பார்க்குறவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.